கொழும்பு கண்டி வீதியின் பஹல கடுகண்ணாவ பகுதியை தொடர்ந்து மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி வீதியை பயன்படுத்தும் வாகன சாரதிகளுக்கு மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பிலிருந்து பயணிக்கும் வாகனங்களுக்கு குருநாகலை ஊடாக கண்டி வரையிலும், கரண்டுபான ஊடாக கண்டி வரையிலும் பயணிக்க முடியும். கொழும்பிலிருந்து மாவனெல்ல, ஹெம்மாத்தகம, கம்பலை ஊடாக கண்டி வரையிலும், கொழும்பிலிருந்து மாவனெல்ல கணித்தென்னு சந்தியிலிருந்து கோவில் கந்து பிலிமத்தலாவை ஊடாக கண்டி வரையிலும் பயணிக்க முடியும். இதேவேளை வீதியை திறக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
விசேடமாக ஒரு வீதியை மாத்திரம் ஒதுக்கி அந்த வீதியில் கனரக வாகனங்கள் பயணிக்கவும் அதேபோன்று சிறிய ரக வாகனங்கள் மாற்று வீதியூடாக பயணிக்கவும் அனுமதி வழங்க எதிர்பார்க்கின்றோம். கூடிய விரைவில் வீதியை திறப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். ஆனால் நிலவும் சீரற்ற காலநிலையுடன் அது எமக்கு பாரிய சிக்கலாக இருக்கிறது. விசேடமாக இந்த பகுதிகளில் இந்த நாட்களில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகிறது. அதேபோன்று மழை நிலைமையின் போது வீதியில் போக்குவரத்து முன்னெடுப்பதிலும் சிக்கல் நிலைமை காணப்படுகிறது.
பஹல கடுகண்ணாவ பகுதியில் நேற்று முன்தினம் காலை ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்ததுடன் நான்கு பேர் காயமடைந்தனர். அனர்த்தத்தில் உயிரிழந்து கல் அமுன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான லஹிரு சமரகோனின் இறுதிக் கிரியைகள் மாவனல்ல தகன சாலையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. கம்பலை ஹீரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதான குணரத்ன முதியன்சலாகி புலஸ்பதி பண்டாரவின் இறுதிக் கிரியைகள் கம்பளை பொதுமயானத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. அனர்த்தத்தில் உயிரிழந்து வர்த்தக நிலையத்தில் கடமையாற்றிய அறுபது வயதான லிண்டன் ஜனகவின் இறுதிக்கிரியைகள் இன்று பிற்பகல் கடுகண்ணாவ பொது மயானத்தில் நடைபெற்றது. இதேவேளை இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்து எம்பிலிப்பிட்டிய நவநகரைய பிம்பத்துயாய பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான மூன்று பிள்ளைகளின் தந்தையான ருவன்குமார் அபிசிரியின் சடலம் நேற்று இரவு அவரின் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது.